வந்தே மாதரம். இந்திய தேர்வு முறையே ஒரு மோசடி, ராகுல் காந்தி கடும் விமர்சனம். நீட் நடவடிக்கை குறித்து அமைச்சர் பேசவில்லை அப்படின்னு சொல்லி பாராளுமன்றத்தில் பப்பு பாய் பயங்கர கலாட்டா பண்ணியிருக்கார் போல தெரியுது. அது முகத்தை பாருங்கள், அப்படியே பார்த்தா அப்படியே புல்லரிச்சிடும். நான் யார்? மோகன்ராஜ். இது வந்து 1997 டிசம்பர் மாதம் தமிழ் எக்ஸ்பிரஸ். சந்தேகித்தார்கள், விசாரித்தார்கள், விட்டு விட்டார்கள் அப்படின்னு சொல்லி ஒரு ராஜீவ்காந்தி கொலை சம்மந்தமாக ஒரு பயங்கரமான பேட்டி ஒன்று கொடுத்தேன். சட்டப்படி நடவடிக்கை எடுத்திருந்தால் என்ன தடை சட்டத்தில் பிடிச்சி உள்ளே போட்டிருக்கணும். அதெல்லாம் ஒன்று உள்ளே போடலை. ரைட், அது ஒன்று. இது வந்து 2004 டிசம்பர், 2004 டிசம்பர் வந்து மன்மோகன் சிங் ஆட்சி. அப்போ வர பினாமி, சோனியாவின் பினாமி ஆட்சி. ராஜீவ்காந்தி கொலையில் சந்திராசாமிக்கு தொடர்பு, பணம் கொடுத்ததாகவே பேப்பரெல்லாம் வந்தது. ஆனால் அப்போவும் நம்ம ராகுல் அதை பற்றி பேசலை, பிரியங்காவும் பேசலை, ராகுலும் பேசலை. யார் இந்த சந்திராசாமி, அவருக்கு என்ன தொடர்பு அப்படின்னு சொல்லி பேசலை. இது வந்து 2020 மெட்ராஸ் ஹைகோர்ட்டில் எம்டிஎம்ஏன்னா மல்டி டிசிப்ளினரி மானிட்டரிங் கமிட்டி அமைப்பு அது. அவங்க வந்து ராஜீவ்காந்தி கொலைகளை பழக்கப்பட்டு சதி விசாரித்தாங்க. அவங்க என்ன சொல்லிட்டாங்க, Rajiv Gandhi case convicts are just arrows, MDMA is finding out the bows, centre tells HC அப்படின்னு சொல்லி மத்திய அரசாங்கம் தான். மத்திய அரசாங்கம்னா யார்? அமித்ஷா அரசாங்கம், மோடி அரசாங்கம் மெட்ராஸ் ஹைகோர்ட்டில் சொல்லுது, இவங்கெல்லாம் அம்புகள் தான், வில்லு வெளியே இருக்குது, நாங்கள் தேடிக்கிட்டு இருக்கோம் அப்படின்ட்டு. அந்த மாதிரி காமெடியெலாம் நடந்துக்கிட்டு இருக்கும்போது நம்ம சுப்பிரமணிய சாமி என்ன பண்ணிட்டாரு, இது வந்து நம்ம நரேந்திர மோடி இந்திய பிரதமர், ஒய்ஃபை விட்டுட்டு தனியாக இருக்கிறவர். இது வந்து இத்தாலியன் பிரதமர், புருஷனை விட்டு தனியாக இருக்கிறாங்க. அந்த படத்தை போட்டு சுப்பிரமணிய சாமி அவர் டிசம்பர் மாதம், டிசம்பர் 2023 ட்வீட் பண்ணுறாரு. Another Italian addition, we already have one who dispatched her husband. Of course the latest is just divorce, but is PM. Our PM has ditched his wife, so made for each other அப்படின்னு சொல்லி கிண்டலாக போட்டிருக்காரு. ஆனால் ஒரு முக்கியமான சமாச்சாரத்தை சொல்லிட்டார், we already have one who dispatched her husband. இதெல்லாம் ராகுல் படிச்சிருக்கவே மாட்டாரா? யாரும் கட்சிக்காரங்க யாரும் படிச்சிருக்க மாட்டாங்களா? ஒருத்தவங்க கூட படிச்சிருக்க மாட்டான். என்னால் சும்மா இருக்க முடியாது. தான் 45 வயசில் 1997 இந்த வேலையை விட்டுட்டு காவல்துறை வேலைனா எப்படி இருக்குன்னு தெரிஞ்சு, காவல்துறையை பற்றி தெரிஞ்சவங்களுக்கு தெரிஞ்சுக்கிடணும், கண்டிப்பாக தெரிஞ்சிருக்கும் அது எவ்வளோ பவர்ஃபுல் சமாச்சாரம். டிஎஸ்பி ஆகிருப்பேன், எஸ்பி ஆகிருப்பேன், 2010 ரிட்டையர் ஆகிருப்பேன், 70,000 பென்ஷன் வாங்கியிருப்பேன். ஆனால் எல்லாத்தையும் சட்டத்தை வந்து தடா சட்டத்தில் கைது பண்ணாலும் பரவாயில்ல, சிறைக்கு போக தயார் அப்படிங்கிற துணிச்சலோடு தான் நான் அந்த பேட்டி கொடுத்தேன், தமிழ் எக்ஸ்பிரஸில் பேட்டி கொடுத்தேன்.
ரொம்ப துணிச்சலாக பேட்டி கொடுத்தா நம்ம கைது பயங்கரமாக நடவடிக்கை எடுப்பாங்கன்னு. ஆனால் மொத்த பேர் கூட்டு கலவணையாக இருந்திருக்கான். இவ்வளோ தூரம் சொன்ன பிறகு மோடியாக சொல்லணும், ஏய் உக்காரா, உங்கள் அம்மா தானே இட்டா, உங்கள் அம்மா தான் அரெஸ்ட் பண்ண துணிச்சல் இல்லைனாலும், சோனியா கிட்ட கேள்வி கேட்க துணிச்சல் இல்லைனாலும், ஏ உட்காரா, யாரா உங்கள் அம்மாட்ட உங்கள் அப்பனை யாரா டெஸ்பாச் பண்ணது அப்படின்னு கேட்க துப்பு கேட்ட பயலுங்க பாராளுமன்றத்தில் நான் எல்லாம் கோடானு கோடி மக்களை ஏமாற்றிக்கிட்டு இருக்காங்க, உலகத்தையே ஏமாற்றிக்கிட்டு இருக்காங்க. இவர் என்னமோ ராகுல் காந்தி பெரிய தியாகம் பண்ணுற மாதிரியும் அடாடாடாடா கேவலமாக இருக்குங்க. அந்த வில்லுகளை உடனே கண்டுபிடிச்சிங்க மிஸ்டர் மோடி. சும்மா ட்விட்டரில் என்ன தான் 15 கோடி பேர் என்ன ஃபாலோ பண்ணுறாங்கன்னு அது பெருமை கிடையாது. இத்தாலிக்கார்கிட்ட வாடகை வாங்க துப்பு இல்லை இது வரைக்கும். அவளை பார்த்து ஏண்டி உன் சந்திரா உன் புருஷனுக்குள்ள பணம் கொடுத்து சந்திராசாமியை பிடிக்கல. இப்போ நீங்களே கோர்ட்டில் சொல்லியிருக்கீங்க, மத்திய அரசாங்கமே சொல்லியிருக்கு, இவர்களெல்லாம் அம்புகள், முருகன் பேரறிவாளன் அவங்கெல்லாம் அன்புக, வில்லு வெளியே இருக்குதுன்னு சொல்லி 2020 சொல்கிறீங்க. கேவலமாக இல்லை? அதனால் அவனை தட்டி உட்கார வையா, நாடு நாசமாக போயிடும். இல்லைன்னா நாடு நாசமாக போயிடும். ஜெய் ஹிந்த்.